வணக்கம். செல்வகுமாரின் இறுதிக்கட்ட தீவிர தென்மேற்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து மாநிலங்களுக்குமானது. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் கரை கடந்து தெலுங்கானாவிற்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே உள்ளே நகர்ந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மகாராஷ்டிரா பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக இந்த காற்று சுழற்சி மீண்டும் கடலோர பகுதிக்கே திரும்பும். வளிமண்டல சுழற்சியாக கடலோர பகுதிகளுக்கு மேல் வந்தடையும். இதன் காரணமாக தமிழ்நாட்டிற்கு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, கர்நாடகா பகுதிகளுக்கெல்லாம் தீவிர தென்மேற்கு பருவமழையை கொடுக்க போகிறது. வடகிழக்கு மாநில பகுதிகள் வழியாக வடக்கு வங்கக்கடற்பகுதியை ஒட்டி புதிய வளிமண்டல சுழற்சியும் அமைய போகிறது. இதன் காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் வங்கக்கடலோரமும் உள்ளேயும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மாத இறுதியில வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் தீவிர நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்தில் அக்டோபர் 15 தேதிக்குள் இரண்டு நிகழ்வுகள் காத்திருக்கு. ஆக அக்டோபர் 15 தேதிக்குள் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக தெரிகிறது. இவையெல்லாம் நல்ல மழைப்பொழிவை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவ மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றிலிருந்து மழைப்பொழிவு எங்கே எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்கம், அண்டை நாடாகிய வங்கதேசம், பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிற நிலையில உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மத்திய பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரா இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மாலை இரவு மழைப்பொழிவாக பெரும்பாலும் கொடுத்து வருகிறது. பாகிஸ்தான் எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழை பின்வாங்க தொடங்கியிருக்கு. பாகிஸ்தானோட எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய ராஜஸ்தானோட பாலைவன பகுதியில் முதல்ல தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி இருக்கிறது. இது படிப்படியாக ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் பின்வாங்கி மிக மெல்ல பின்வாங்கி அக்டோபர் 15 வரை பின்வாங்கும். இப்போ உடனடியாக பின்வாங்காது, மிக மெல்ல மிக மெல்ல பின்வாங்கும். இருந்தாலும் மழைப்பொழிவு பின்வாங்கிய இடத்திற்கும் இடையில போய் கொடுக்க இருக்கிறது. அந்த பின்வாங்கிய இடத்துல அது குளிர்கால மழைப்பொழிவாக அமையும் அந்த மாநிலங்களுக்கு. ஆகவே பின்வாங்கிய இடத்திலும் மழைப்பொழிவு கொடுக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது.
தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது. அதே நேரத்தில் கர்நாடகாவின் உள்பகுதி மற்றும் மகாராஷ்டிராவின் உள்பகுதி, தெலுங்கானாவின் ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு மாலை இரவு கனமழை இருக்கு. உள் கர்நாடகா, உள் மகாராஷ்டிரா, நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதாவது அவுரங்காபாத் மற்றும் அப்படியே வடக்கே இருக்கக்கூடிய போபால் வரைக்கும், அதாவது மத்திய பிரதேசத்தோட போபால் வரைக்கும் அப்படியே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தெலுங்கானாவின் தலைநகர் ஹைதராபாத் உட்பட இன்றைக்கு கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக பெங்களூரு, மைசூரு போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது. பிறகு இந்த மழைப்பொழிவு அப்படியே வங்கக்கடலோரம் இந்த நிகழ்வு நகர்கிற காரணத்தினாலே விஜயவாடா, நல்லா புரிஞ்சுக்குங்க எங்கெங்கெல்லாம் இன்றைக்கு இரவு கனமழை இருக்குன்னு. ஆந்திர பிரதேசத்தோட தமிழ்நாடு எல்லையோரம் தொடங்கி நெல்லூருக்கு வடக்கே இன்னும் கனமழை பொழிவை கொடுத்து, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒங்கோலுக்கு வடக்கே இன்னும் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே, அதாவது கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்கள், குறிப்பாக விஜயவாடா, மசூலிப்பட்டினம், ஏலூரு போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு இரவு நள்ளிரவிலே கனமழை பொழிவு காத்திருக்கிறது. பிறகு நாளை அதிகாலை வரைக்கும் இந்த மழைப்பொழிவு அப்படியே காக்கிநாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அமலாபுரம், நர்சாப்பூர் மற்றும் கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்களுக்கு கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கு இரவு விஜயவாடா அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது. நள்ளிரவிலே இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, மேக வெடிப்பு மழையாக கூட இருக்கலாம் விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கு. கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நிறைய மழைப்பொழிவு அமராவதி உள்ளிட்ட தலைநகர் பகுதிக்கும். அடுத்தபடியாக நாளை அதிகாலையும் இந்த மழைப்பொழிவு வங்கக்கடலோரம், அதாவது நாளை அதிகாலை பார்த்தீங்கன்னா டெல்டாவின் கரையோரத்தில் ஒரு மிரட்டி கொண்டிருக்கும். நாளை அதிகாலையில் வேதாரண்யம் பகுதிக்கு நாளை அதிகாலை மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கே இருக்கு, ஆனால் பெருசாக இருக்காது, கடலோரத்தில் மட்டும் இருக்கும். நேற்றைக்கு அதிகாலையில் நேற்று முன்தினமெல்லாம் அலையாத்தி காட்டுப்பகுதியில் பெய்த மழை அப்படியே தில்லை வளாகம் பகுதிக்கு கொடுத்தது. அதே போல கோடியக்கரை முனையிலிருந்து சென்னை வரைக்கும் நாளை அதிகாலையில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் ஆந்திர கடலோரத்திலும் குறிப்பாக கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்ட பகுதிகளுக்கும் கிருஷ்ணா மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் நாளை அதிகாலை ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல மகாராஷ்டிராவின் உள்பகுதி, அனைத்து உள் மாநில பகுதிகளுக்கும், இமயமலை ஒட்டிய பகுதி காஷ்மீர் முதல் வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் உள்ள இமயமலை பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி நாளை இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டிற்கும் 16ஆம் தேதி மாலை இரவிலே நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் 16ஆம் தேதி நள்ளிரவிலே தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேச பகுதிக்கு கனமழை இருக்கும். அதே போல் பெங்களூரு உள்ளிட்ட கர்நாடக பகுதிகளுக்கும் அப்படியே ஹைதராபாத் வரைக்கும் ஆந்திர பிரதேச, தெலுங்கானா மற்றும் கர்நாடகாவின் உள்பகுதி, மகாராஷ்டிரா பகுதிக்கும் 16ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. 16ஆம் தேதி நள்ளிரவிலே ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை இருக்கு. அதாவது நாளை 16ஆம் தேதி இரவு புதுச்சேரியிலிருந்து நாக்பூர் வரைக்கும் ஹைதராபாத் மற்றும் சென்னையை மையமாக வைத்து திருப்பதிக்கெல்லாம் பெங்களூருக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது 16ஆம் தேதி. 17ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதியும் இதே போல தான் வெப்ப நீராவி குவிதல் என்பது அரபிக்கடலோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் இருக்கும். 17ஆம் தேதி இன்னும் தீவிர மழைப்பொழிவு. இந்த வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி இருக்கக்கூடிய இடம் தவிர்த்து பிற பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது வடமேற்கு பகுதி தவிர்த்து, நாட்டின் வடமேற்கு மாநில பகுதி தவிர்த்து பிற பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் 17, 18 தேதியெல்லாம் கொடுக்க போகிறது. மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், தமிழ்நாடு வடகடலோரத்தை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசம் தொடங்கி அதிலிருந்து அப்படியே தெலுங்கானா வரைக்கும் மிக கனமழை பொழிவு இருக்கிறது வரக்கூடிய 4 நாட்களுக்கு. இரவு நேரங்களில் இடிமழை வெளுத்து வாங்கும். மாலை வந்தால் மழை தொடங்கும். நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் அனைத்து ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கர்நாடகாவின் பகுதிகளுக்கெல்லாமே வரக்கூடிய 20ஆம் தேதி வரை மாலை இரவு இடிமழை பொழிவு கனமழை பொழிவாக கொடுக்கும். இதில் 18ஆம் தேதி இன்னும் தீவிரமாக இருக்கும். 17 விட 16 விட 17 தீவிரம், 17 விட 18 தீவிரம். 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கெல்லாம் விடிய விடிய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. காரணம், அந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேச கரையோர பகுதியை நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே. ஆக 19ஆம் தேதி இதை விட கூடுதல் மழை பெரும்பாலும் ஆந்திர பிரதேச, தெலுங்கானா பகுதிகளில் இருக்கும். ஆக 20ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை, இந்த நிகழ்வின் மழை இருக்கு. 21, 22லையும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். இந்த நிகழ்வால் 22ஆம் தேதி வரை மழை இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிற நிலையில் இந்த நிகழ்வு 22ஆம் தேதி வரை வளிமண்டல சுழற்சியால் கொடுக்க போகிறது தீவிர மழைப்பொழிவை. குறிப்பாக முன்னெச்சரிக்கை எங்கன்னா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாட்டிற்கு தான் நிறைய மழைப்பொழிவு. தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு மழைப்பொழிவு, கர்நாடகாவுக்கு மற்றும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெற்கு பகுதிக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு. தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு மத்திய பகுதி எல்லாமே விடிய விடிய மழைப்பொழிவு, நள்ளிரவு அதிகாலை வரை தொடரக்கூடிய மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவ மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதையும், அதனைத் தொடர்ந்து இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வால் ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதி முதல் உள் மாநிலங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் முதல் வாரம் 4ஆம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வும், 10ஆம் தேதி வாக்கில் ஒரு நிகழ்வும், அடுத்தடுத்து 2 நிகழ்வுகள் வர இருக்கிறது. 4ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடந்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் அதோட தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது. இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு மிக வலுவாக இருக்கும், நிறைய மழைப்பொழிவை தரும். அப்படியே அது தலைகீழாக வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் 18ஆம் தேதி கொண்டு வரும். ஆக அக்டோபர் மாதத்தில் 2 நிகழ்வு இருக்கு. முன் 15 தேதி தென்மேற்கு பருவமழை தான் தொடரும். செப்டம்பர் 30 வரை தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம் மழைப்பொழிவு விவரம் நிறைவடைந்துவிடும். அக்டோபர் 1 தென்மேற்கு பருவமழை தொடர்ந்தாலும் அது வடகிழக்கு பருவமழை கணக்கிலே வந்துவிடும். அக்டோபர் 15 வரை தென்மேற்கு பருவமழை தொடர இருக்கிறது. இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்க. அறுவடை விவசாயிகள் வானிலை அறிந்து இடைவெளி அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.